இளம் வயது முதலே அரசியலில் ஈடுபட்டு மக்கள் தொண்டு செய்ய வந்த ஒரு மகத்தான மனிதர். தான் ஏற்றுக்கொண்ட கொள்கையில் எந்த சமரசமும் செய்யாது முழு ஈடுபாட்டோடு அதற்காக வாழ்வின் கடைசி நொடி வரை அர்ப்பணித்து நின்ற அரும்பெரும் தலைவர். ஏற்றுக்கொண்ட கருத்து, செயல்படுகிற களம் வெவ்வேறையாக இருந்தாலும் மாற்று சிந்தனை கொண்டவர்கள், வெவ்வேறு அரசியல் இயக்கங்களை சார்ந்தவர்களிடத்தில் கூட பேரன்பு கொண்டு நேசித்து பழகக்கூடிய ஒரு பெருந்தகை. என் போன்ற பிள்ளைகளெல்லாம் சிறுவர்கள் என்று எண்ணி ஒதுக்காது எந்த நிகழ்வில் பார்த்தாலும் வந்து சந்தித்து நலம் விசாரித்து அன்போடு பேசிச் செல்கிற பெருமகன். பல நிகழ்வுகளில் அவரோடு நான் பங்கேற்று பேசியிருக்கிறேன். அப்போது அவருக்குள் அவர் அடைந்திருக்கிற உயரம் அவருக்கு அருகில் இருப்பவர்கள், சுற்றி இருப்பவர்களுக்கு தெரியுமே ஒழிய அவருக்கு அவர் தெரியாது. அதனால் மிக எளிமையாக எல்லோரோடும் அன்பொழுக பழகக்கூடிய ஒரு அரிய பெரும் மனிதர். இங்கே குறிப்பிட்டவர்கள் அவருடைய தமிழ் பற்றை யாரும் மறந்து கடந்து போய்விட முடியாத. பொற்றாமரை என்ற ஒரு இலக்கிய அமைப்பை தொடங்கி தமிழின் மீது கொண்ட பெரும்பற்று ஈடுபாட்டின் காரணமாக அதன் வளர்ச்சிக்கு அவர் பெரும்பங்கு ஆற்றினார். என்னை வெகுவாக பாராட்டுவார். பேசுகிற கருத்தில் எனக்கு முரண்பாடு உண்டு, ஆனால் உன் தமிழில் எனக்கு நூறு விழுக்காடு உடன்பாடு உண்டு என்று பாராட்டுவார். அவர் மாநிலங்களவை உறுப்பினராக இருந்து பணியாற்றியவர். மேற்கு வங்கம், நாகாலாந்து போன்ற மாநிலங்களின் ஆளுநராக இருந்து பணியாற்றியவர். இந்த நாட்டின் மீது பெரும் காதல் கொண்டு நேசித்த ஒரு பற்றாளர். இன்றைக்கு நம்மோடு இல்லை என்பதை நினைக்கும்போது மிகுந்த மனத்துயரை தருகிறது. அவர் வாழ்நாள் முழுக்க இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் ஆற்றிய அரும்பாடு என்பது என்றென்றும் இந்த மக்களின் நினைவில் நிறைத்து நிறைந்திருக்கும். அந்த அரிய மகனை இழந்திருக்கிற அவருடைய குடும்பத்தார், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள், அதனுடைய தொண்டர்கள், தமிழ் கூறும் நல்லுலகு எல்லோருக்கும் என்னுடைய ஆறுதல். ஐயா இல. கணேசன் அவர்களுக்கு என்னுடைய இறுதி வணக்கத்தை செலுத்துகிறேன்.
தாயின் தலைமகன் பாரத தாயின் வீர திருமகன், ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கம் தந்த தங்கம், நாகாலாந்து மாநிலத்தினுடைய ஆளுநர் திரு இல கணேசன் அவர்கள் மறைந்த செய்தி பாரத நாட்டிற்கு, சனாதன ஹிந்து தர்மத்திற்கு, ஹிந்து அமைப்பை சார்ந்தவர்களுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த தேசத்திற்கும் அவருடைய இழப்பு பேரிழப்பாகும். சிறுவயது முதலே ஆர்எஸ்எஸ் பேரியக்கத்திலே ஈடுபாடு கொண்டிருக்கின்ற திரு இல கணேசன் அவர்கள் சங்கத்தினுடைய முழுநேர ஊழியராக, பிரச்சாரக்காக, பிரம்மச்சாரியாக தன்னுடைய ஆர்எஸ்எஸ் பணியை துவக்கினார். கன்னியாகுமரி மாவட்டம் அந்த பகுதியிலே மண்டைக்காடு அந்த கலவரத்தின் போது ஹிந்து தமிழர்களின் குரலாக, ஹிந்துக்களின் பாதுகாவலனாக அந்த பகுதியிலே ஒரு மிகப்பெரிய சேவையை செய்தார். அதே போல ராமநாதபுரம் மீனாட்சிபுரம் மதமாற்றத்திலும் அந்த பகுதிக்கு சென்று மோசடி மதமாற்றத்தை தடுத்து நிறுத்தி தமிழகத்திலே ஹிந்து அமைப்புகளுடைய வளர்ச்சிக்கு அடிகோலினார். நெருக்கடி நிலைமை வந்தபொழுது இந்தியாவினுடைய சுதந்திரத்தை காக்க நெருக்கடி நிலை போராட்டத்திலே பங்கெடுத்து கொண்டு சிறப்பாக பணிபுரிந்தார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்கு அடிகோலினார். அற்புதமான கவிஞர், பேச்சாளர், அதே நேரத்திலே தலைச்சிறந்த சிந்தனையாளர், ஹிந்துத்துவ செயல்பாட்டாளர், இந்த தேசத்திற்கும் தேசியத்திற்கும் ஏராளமான பணிகளை செய்தவர் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க. பாரதிய ஜனதா கட்சியின் சார்பிலே மணிப்பூர் மாநிலத்தின் ஆளுநராக, மேற்கு வங்க மாநிலத்துடைய கூடுதல் ஆளுநராக, அதனைத் தொடர்ந்து தற்பொழுது நாகாலாந்து ஆளுநராக இருக்கிற பொழுது அவர் மறைந்திருக்கிறார். அவருடைய மறைவு எங்களை எல்லாம் மிகப்பெரிய துயரத்திலே ஆழ்த்தி இருக்கிறது. தனிப்பட்ட முறையிலே நாங்களெல்லாம் எண்பதுகளிலே ஆர்எஸ்எஸ் இயக்கத்திற்கு அறிமுகமாகிற பொழுது எங்களுடைய ஆதர்ச நாயகனாக திரு இல கணேசன்ஜி அவர்கள் திகழ்ந்தார். தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, பொது வாழ்விலும் சரி எங்களுக்கு எப்பொழுதும் வழிகாட்டியாக இருந்தார். இந்து மக்கள் கட்சியினுடைய நல்ல செயல்பாடுகளை என்னை தனிப்பட்ட முறையிலே கூப்பிட்டு ஊக்கப்படுத்துவார். சமீபத்திலே தான் அவருடைய எண்பதாவது வயது நிறைவு விழாவிலே பங்கெடுத்து கொண்டு அவரிடத்திலே ஆசிகளை பெற்றுக்கொண்டோம். இன்றைய தினம் அவர் மறைந்திருப்பது எங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அவர் இறைவன் திருவடியிலே கலந்து விட்டார். இறைவனின் வடிவமாக இருந்து என்றும் எங்களை வழிநடத்துவார். அவருக்கு இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே அஞ்சலிகளையும் வீர வணக்கத்தையும் சமர்ப்பிக்கின்றோம்.
தமிழகத்தினுடைய மரியாதைக்குரிய மூத்த தலைவர்களில் ஒருவர் ஐயா இலா கணேசன் அவர்கள் இளம் வயதிலேயே மக்கள் பணியாற்ற வேண்டும் என்று ஆர்எஸ்எஸ் இயக்கத்திலே தன்னை முழுமையாக இணைத்து கொண்டு பட்டி தொட்டி எங்கு சென்று மக்கள் பணியாற்றியதை நான் நினைவு கூற விரும்புகிறேன். தன்னுடைய அர்ப்பணிப்பால், கடின உழைப்பால் படிப்படியாக உயர்ந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழகத்தினுடைய செயலாளராக அகில இந்திய அளவிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்புகளை ஏற்று திறம்படச் செய்து அதன் அடிப்படையிலே அந்த காலத்திலேயே தமிழகத்தினுடைய பாஜக தலைவராக பொறுப்பேற்று இன்றைய பாஜகவினுடைய பெரும் வளர்ச்சிக்கு அன்றைக்கு அவர்கள் போன்ற தலைவர்கள் இட்ட அடித்தளம் என்று கூறினால் அது மிகையாகாது. அவருடைய அர்ப்பணிப்பான உயர் பணியின் காரணமாக அவர்கள் ஆளுநராக உயர்ந்து தமிழகத்திற்கு பெருமை சேர்த்தார்கள். நாடாளுமன்ற மேலவை உறுப்பினராக அவர்கள் செயல்பட்ட போது அவர்களோடு நானும் இணைந்து பணியாற்றக்கூடிய வாய்ப்பை பெற்றேன். அப்பொழுது தமிழகத்தினுடைய மக்களுடைய எண்ணங்களை எல்லா மாவட்டத்திலும் அதனுடைய முக்கிய பிரச்சனைகளை அவர்கள் பேசியதை நான் நினைவு கூற விரும்புகிறேன். அரசியலை தாண்டி, பொது வாழ்வை தாண்டி தமிழ், மேலும் இல இசை, இலக்கியம், கவிதைகள் இதில் ஈடுபாடு கொண்டவர்கள். திருவையாறு தியாகபிரம்ம சபையினுடைய நிகழ்விலே தவறாமல் தகழ்ந்து கொண்டு கர்நாடக இசைக்கு பெருமை சேர்த்தவர். அதனுடைய தலைவர் என்ற முறையிலே நான் நன்றியோடு அதை நினைவு கூற விரும்புகிறேன். ஐயா இலா கணேசன் அவர்களது இழப்பு அனைத்து தரப்பினருக்கும் மிகப்பெரிய இழப்பு. அவர்களை இழந்து வாடும் குடும்பத்தாருக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலும் அதே நேரத்தில் பாஜக கட்சிக்கும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே ஆழ்ந்த இரங்கலை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ ஓகே, கொஞ்சம்.
எல்ஜி என்று அனைவராலும் அன்போடும் பாசத்தோடும் அழைக்கப்படுகின்ற தேசிய தலைவர், நாகாலாந்தின் ஆளுநராக இருந்து பாரதிய ஜனதா கட்சியின் முன்னணி தலைவராக அரும்பாடுபட்டு இந்த இயக்கத்தை வளர்ப்பதற்கு முன்னணி தலைவராக இருந்து இன்று மறைந்திருக்கிறார். அவர் மறைவுக்கு அவருடைய குடும்பத்தாருக்கு, பாரதிய ஜனதா கட்சியின் அனைத்து தோழர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து எனக்கு எல்ஜி அவர்களுடன் பழக்கம். நான் அவரை எல்ஜி அவர்கள் என்று தான் அழைப்பேன், அதை தொடர விரும்புகிறேன். அப்போ நாங்கள் துவக்கியிருந்த இணைந்திருக்கின்ற சமத்துவ மக்கள் கட்சி முதன்முறையாக பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி வைக்கும்போது எல்ஜி அவர்கள் தான் அதற்கு முன்னோடியாக இருந்து எங்களை வழிநடத்தி அன்று முழுமையாக பிரச்சாரம் செய்வதற்கு எல் கே அத்வானி அவர்களுடன் பிரச்சாரம் செய்வதற்காக என்னை ஊக்கப்படுத்தி பிரச்சாரம் செய்ய வைத்த நாட்களை நான் மறக்க முடியாது. ஒரு தேசியவாதி, is nationalist, டோட்டலாக வந்து நாடு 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 என்று இருக்கும் அவர் திறமையானவர், சிறந்த அரசியல்வாதி, அனைவராலும் நேசிக்கப்படுகின்ற ஒருவர். அது கட்சி அப்பாற்பட்டு அனைவராலும் விரும்பப்படுகின்ற நேசிக்கப்படுகின்ற ஒரு தலைவராக இருந்து மறைந்திருக்கிறார். அவர் த இழப்பு எங்கள் இயக்கமான பாரதிய ஜனதா கட்சிக்கு பேர் இழப்பு. அவர் மறைவுக்கு ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை எங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. அவர் வழியில் நாம் பயணிக்க நாம் அனைவரும் முற்படுவோம் என்று கூறி மீண்டும் ஒரு முறை அவர்கள் குடும்பத்தாருக்கு மீண்டும் ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.